Hi, hello, வணக்கம் வீவர்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து நியூ இயருக்கு வந்து கேக் செய்ய போகிறோம். எல்லாம் maida மாவு வச்சு செய்வாங்க, கோதுமை மாவு வச்சு செய்வாங்க. நம்ம வந்து maida மாவும் கோதுமை மாவும் சேர்ந்து செய்கிறோம். இது வந்து ஒரு கப்பு, இதில் வந்து maida மாவும் கோதுமை மாவும் கலந்துருக்குது. பாதி கோதுமை மாவு, பாதி maida மாவு. இப்போ இதை ஜலிச்சு எடுத்துக்கிறோம். இதுலேயே நம்ம பேக்கிங் பவுடர் போட்டுக்கிறோம். 1 ஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/2 spoon baking soda. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஜல்லிக்க போகிறோம். எதுக்கு ஜல்லிக்கிறேன்னா, இது வந்து மாவு வந்து கட்டி முட்டியமாக இருக்கக்கூடாது. பேக்கிங் பவுடரும் பேக்கிங் சோடாவும் மிக்ஸ் ஆகணும். அதுக்காக தான் நம்ம வந்து இப்போ ஜல்லிக்கிறோம். இதோ ஜலிச்சு எடுத்துட்டோம். 1 கப் மாவுக்கு 1/2 கப் சர்க்கரை. இதை முதல் இப்போ பவுடர் ஆக்க போகிறோம். சர்க்கரை பவுடர் ஆக்கிட்டுங்க. இப்போ இதில் வந்து நான் முட்டையை உடச்சி ஊற்ற போகிறேன். 4 முட்டை போட்டேன்.
எந்த கிண்ணத்தில் மாவு எடுத்தோமோ அதுலேயே அதே அளவுக்கு நம்ம எண்ணெய் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றுறோம். ஏன்னா வாசனை இல்லாத எண்ணெய் தான் ஊற்றணும். அதுக்காக ரீஃபண்ட் ஆயில் ஊற்றுறோம்.
பாருங்கள், சர்க்கரையிலேயே முட்டை 4 முட்டையை போட்டு அடிச்சிங்கன்னா இது மாவில் வந்து முட்டை, சர்க்கரை, 4 முட்டை, 1/2 கப்பு சர்க்கரை, ஒரு 10 ரூபாய் பாக்கெட் பால் பவுட்ரு இதை போட்டு அடிச்சிங்கன்னா இதில் வந்து கோதுமை மாவு, maida மாவு, எண்ணெய், baking soda, baking powder போட்டிருக்கிறேன். இப்போ இதையும் இதிலேயே ஊற்றிக்கிறேன். நான் வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றுறேன். உங்கள்கிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இருந்தால் ஊற்றுங்க, இல்லைன்னா ஏலக்காய் பவுட்ரு பண்ணி ஏலக்காயில் கொஞ்சோண்டு சர்க்கரை போட்டு மிக்சியில் அடிச்சிங்கன்னா பவுட்ரு ஆகிடும். ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க இது. இதுக்கு வந்து அவனும் தேவையில்லை, இதுக்கு வந்து வெண்ணெய் தேவையில்லை. வெண்ணெய் வந்து நம்ம வந்து அந்த குக்கரில் தடவுறதுக்கு தான் ஊற்ற போகிறோம். இது முக்கால்வாசி வந்து இதில் செய்வாங்க, தந்தூரி அடுப்புலேயும் அவன்லேயும் செய்வாங்க. நம்ம வந்து இப்போது குக்கரில் செய்ய போகிறோம். பால் வந்து கொதிக்க வச்சு ஆற வச்ச பால் தான். பாருங்கள், மாவு எந்த திட்டத்துக்கு இருக்குது, இந்த திட்டத்துக்கு கரைச்சிக்கோங்க. தண்ணி கொடை அது திக்னஸ் வந்து அதிகமாக இருந்ததுன்னா பால் ஊற்றி அடிச்சுக்கோங்க.
பாருங்க, குக்கரில் வந்து நல்லா குக்கரை விளக்கிட்டு காய வச்சு அந்த குக்கரில் வந்து பட்டர் தடவுறேன். ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி தடவிக்கோங்க, ஒரு இடம் கூட விடாமல். அப்படி நீங்கள் ஃபுல்லாக தடவலைன்னா குக்கர்லேயே ஒட்டிக்கும். கொஞ்சோண்டு மாவு போடுறேங்க. பட்டர் தடவிட்டோம், அது மேலே கொஞ்சோண்டு மாவு போட்டிருக்கிறோம். பட்டர் மெல்ட் ஆகி வந்து அது கேக் வந்து இதில் குக்கரில் ஒட்டிக்கும். அது ஒட்டாமல் வரணுன்றதுக்காக மாவு போடுறோம். இப்போ இந்த மாவை நான் தட்டி எடுத்துடுறேன். போட்ட மாவை தட்டி எடுத்துட்டேன். என்கிட்ட பட்டர் பேப்பர் இல்லாத தொட்டு நான் இப்படி செய்கிறேன். பட்டர் பேப்பர் இருந்தால் கீழே பட்டர் பேப்பர் வெண்ணெய் தடவிட்டு பட்டர் பேப்பர் போட்டு அதுக்கு மேலேயும் வெண்ணெய் தடவிடுங்க. தடவிட்டு அதுக்கப்புறமா மாவு ஊத்து. இந்த தோசைக்கல் வந்து இந்த நான்ஸ்டிக் கல் வந்து தம்மு போடுறதுக்கும் கேக்குக்காக வச்சுருக்கிற கல். இது ஒரே இதுவாக யூஸ் பண்ணுங்க. எல்லா தோசைக்கல்லையும் வீணாக்கிட்டிங்கன்னா அப்புறம் தோசை வராது. ஒன்று வீணாக போன தோசைக்கல் இருந்தால் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். அது எப்படின்னா நம்ம வந்து மாவை வந்து பீட் பண்ணிக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் ப்ரீ ஹீட் ஆகட்டும். அதை எப்படின்னா நம்ம மாவை வந்து பீட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட பீட் இருந்ததுன்னா பீட் பண்ணுங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து அந்த இதுலேயே விஸ்கு இருந்ததுன்னா அதுலேயே நீங்கள் பீட் பண்ணிக்கலாம். மாவு நல்லா பீட் பண்ணியாச்சுங்க. இப்போ நான் குக்கரில் ஊற்றுறேன். நம்ம வெண்ணெய் தடவி maida மாவு போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்த குக்கரை வந்து சும்மா லைட்டாக தட்டிக்கோங்க. ஏன்னா அந்த ஏர் இருக்கும் அதில். இது வாங்க, கேஸ் கட் போட்டிருக்கிறேன். விசில் போட தேவையில்லை. இதை வந்து ஒரு 45 நிமிஷம் வைக்கலாம். வச்சுட்டு அதுக்கு பிறகு திறந்து பார்த்துட்டு வேகலைன்னா திருப்பி ஒரு 10 நிமிஷம் வைப்போம். 45 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். ஓப்பன் பண்ணி இதை குத்தி பார்ப்போம். இதை ஒட்டாத வந்துருச்சுன்னா வெந்துடுச்சின்னு அர்த்தம். ஒட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் 10 நிமிஷம் வைங்க. ஒட்டுதுங்க, இன்னும் ஒரு 10 நிமிஷம் வைக்கலாம். பாருங்க, நல்லா சாஃப்டாக வந்துடுது பாருங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணி அதை குத்தி பார்க்குறோம். பாருங்கள், ஒட்டாத வந்துடுது பாருங்கள். இப்போ கேக் ரெடி. நல்லா மிருதுவான மென்மையான டேஸ்டான கேக்கு ரெடி. பாருங்கள் எப்படி வந்து பாருங்கள், அழுத்தி விட அழுத்தி விட திருப்பி அதே ஸ்டேஜுக்கு வந்து நிற்கிது பாருங்கள். இப்போ இது ஆறின உடனே இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறோம். ஆறின உடனே இதை நம்ம வெளியில் எடுக்கலாம். இது கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ஆறட்டும். ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது, நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது பாருங்க.
நான் இப்போ குத்துனா கூட அது பாருங்க பொத்தல் விழ மாட்டேன்னுது. நம்ம எப்படி குத்துறோமோ அதே மாதிரி வந்து எழுந்து நிற்குது பாருங்கள். நல்லா ஆயிடுச்சு பாருங்க. எவ்வளோ மெத்து நம்ம கட் பண்ணுறோம் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், நம்ம வந்து வெறும் கோதுமை மாவு மைதா மாவு கலந்து ஒரு கேக்கு செஞ்சுருக்கிறோம். இதுக்கு நம்ம வந்து பட்டரும் போடல, அவனும் இல்லை. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. ஈஸ்ட்டும் நம்ம போடல, இதுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். வெறும் குக்கரில் வச்சு செஞ்சுருக்கிறோம். ஆயில் தான் ஊற்றணும். அந்த ஆயில் கூட வாசனை இல்லாத ஆயிலாக ஊற்றணும். இது வந்து நம்ம ரீஃபண்ட் ஆயிலெல்லாம் வாசனை இருக்காது. அந்த மாதிரி ரீஃபண்ட் ஆயில் ஊற்றி கூட செய்யலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும். ஹாப்பி நியூ இயர் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். என்னை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களுக்கும் ஹாப்பி நியூ இயர்.